அனைவருக்கும் வணக்கம். காவல்துறை சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இந்த வீடியோ தொகுப்பில் ஜூன் மாதம் வந்து tnusrb SI வந்து நோட்டிஃபிகேஷன் வரும் அப்படிங்கிற மாதிரி tnusrb வெப்சைட்டில் வந்து நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம். அதனை ஒட்டி நிறைய காவல்துறை சொந்தங்கள், சார் டிபார்ட்மெண்ட்டு கோட்டாவுக்கு வந்து கிளாஸ் எப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க, நாங்கள் இப்போ இருந்தே படிக்கோம் அப்படிங்கிற மாதிரி ஆல்ரெடி இருக்கக்கூடிய ஓல்டு கேண்டிடேட் அதே மாதிரி நியூ கேண்டிடேட் எல்லாருமே வந்து கால் பண்ணி கேட்டிருந்தீங்க. வாட்ஸ்அப்லேயுமே வந்து மெசேஜ் பண்ணிருந்தீங்க. ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ தொகுப்பு. நம்முடைய அகாடமியில் வரக்கூடிய மார்ச் 20 அன்னைக்கு வந்து டிபார்ட்மெண்ட் கோட்டாவுக்கான வழிமுறைகள், அதே மாதிரி இப்போ ஐபிசி, CrPC, IEA, IEA இது எல்லாமே வந்து மாறி போச்சு. அது எல்லாத்துக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். சேம் டைம் வந்து இப்போ புதிய லா படிக்கணுமா இல்லைனா பழைய லா படிக்கணுமா அப்படிங்கிற மாதிரி எல்லா காவல்துறை சொந்தங்களுக்குமே வந்து ஒரு கன்ஃபியூஷன் இருக்குது. ஸோ நம்ம புதுசே படிக்க ஸ்டார்ட் பண்ணலாம். பழசு வந்து அது ஒரு ஓரமாக இருக்கட்டும், அதை நம்ம வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். அதே மாதிரி நிறையா காவல்துறை சொந்தங்கள் 17 பேஜ் 18 பேஜ்லாம் வந்து கேட்டுகிட்டே இருந்தீங்க, சார் புதுசு படிக்கணுமா பழசு படிக்கணுமா அப்படிங்கிற மாதிரி. அதே மாதிரி 13 பேஜ் 16 பேஜ்லாம் வந்து சார் நாங்கள் பழசை படிச்சிருக்கோம், இப்போ வந்து புதுசை படிக்கணுமா அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டுட்டு இருந்தீங்க. எல்லாருமே வந்து புதுசு படிக்கணும். புதிய லா பில்லில் வந்து ஏகப்பட்ட மாற்றங்கள் இருக்குது. பேரை மட்டும் கிடையாது, செக்ஷன் அதே மாதிரி சாப்டர் எல்லாத்தையுமே வந்து டோட்டலாக வந்து மாற்றிருக்காங்க. அதுலேயுமே வந்து நிறையா கரெக்ஷன்ஸ் இருக்குது. செக்ஷன்ஸ் எல்லாமே வந்து இப்போ IPC 420, 307, 302 இது எல்லாமே வந்து இப்போ இருக்கிற பிஎன்எஸ்ல வந்து டோட்டலாக வந்து மாறி இருக்கும். அதை நம்ம ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். இனி வரக்கூடிய காலங்களில் அதுக்கான ஆடியோ கிளாஸஸ், வீடியோ கிளாஸஸ் எல்லாமே நம்ம வந்து அப்டேட் பண்ணுவோம். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இப்போ டிபார்ட்மெண்ட் கோட்டாவை பொறுத்த மட்டும் வந்து டோட்டலாக வந்து ஒரு 170 கொஸ்டின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து அவைலபிளாக இருக்கும். அதில் 80 கொஸ்டின் வந்து நமக்கு லா கொஸ்டின் வந்து அவைலபிளாக இருக்கும். இப்போ ஐபிசி, CrPC, IEA இதுக்கான புது பேரை வந்து பார்த்துடலாம். ஐபிசி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாரதிய நியாய சங்கீதா, ஓகேவா, அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. CrPC வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாரதிய நகரிக் சுரக்ஷா சங்கீதா, இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. IEA வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாரதிய சாக்ஷ சங்கீதா, இதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்குமே வந்து எத்தனை சாப்டர் எத்தனை செக்ஷன் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஆல்ரெடி நம்முடைய லாஸ்ட்டு டெஸ்ட் பேஜ் குரூப்பில் வந்து நம்ம வந்து போஸ்ட் பண்ணியிருக்கோம். இனி வரக்கூடிய காலங்களில் அந்த வீடியோ தொகுப்பு எல்லாமே போஸ்ட் ஆகும். அதையுமே வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும்.
அதே மாதிரி டிபார்ட்மெண்ட் கோட்டாவுக்கு வந்து ஒரு பெரிய ஸ்ட்ரகிளே வந்து லீவ் போட்டு படிக்க முடியாது, லீவ் கொடுக்க மாட்டாங்க. அதே சேம் டைம் வந்து நம்ம டியூட்டி டைமில் கிடைக்கிற ஃப்ரீ டைமில் தான் நம்ம வந்து யூடியூப், அதே மாதிரி வாட்ஸ்அப், டெலிகிராம் இதை வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஆடியோ கிளாஸஸ்மே நம்ம வந்து யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதை நம்ம வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். சேம் டைம் வந்து Open quota, department quota. Open கோட்டாவை பொறுத்த மட்டும் வந்து சிஎஸ் வந்து அவங்களுடைய வெற்றியை வந்து தீர்மானிக்கும். சிஎஸ் அதே மாதிரி சைக்காலஜி வந்து அவங்களுடைய வெற்றியை வந்து தீர்மானிக்கும். ஆனால் டிபார்ட்மெண்ட் கோட்டாவுக்கு வந்து பார்க்கும்போது நமக்கு எல்லாமே வந்து லா மட்டும்தான் வந்து நம்மளுடைய வெற்றியை வந்து தீர்மானிக்கும். அதுதான் வந்து நமக்கு முழுக்க முழுக்க கை கொடுக்கும். அதே மாதிரி இப்போ ப்ரீவியஸ் லாவை எடுத்து பார்த்தோம் அப்படின்னா எல்லாருக்குமே வந்து ஒரு ஈஸியாக வந்து படிக்கிற மாதிரி இருந்துச்சு. அதே மாதிரி இப்போ புதுசாக வந்திருக்கிறதுமே வந்து நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக தான் இருக்குது. அதை நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகேவா? சேம் டைம் வந்து டிபார்ட்மெண்ட் கோட்டா கேண்டிடேட்டுக்கு வந்து காவல்துறை சொந்தங்கள் எல்லாருக்குமே வந்து கிடைக்கிற டைமில் தான் நீங்கள் வந்து படிக்க முடியும். அந்த கிடைக்கிற டைமில் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளவு நல்லா ஃபுல் ஃபோக்கஸ்டாக வந்து படிக்கிறீங்களோ அதை வந்து நல்லா படிச்சுக்கோங்க. கிடைக்கிற ஒவ்வொரு செகண்டுமே வந்து உங்களுக்கு வந்து பொன்னான நேரம் தான். அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த கால்பருக்கு அடுத்து கால்பர் இருக்குமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்க அப்படின்னா அது வந்து ஒரு பெரிய கொஸ்டின் மார்க்கு தான். அதனால 17 பேஜு, 13 பேஜு, 16 பேஜு, 2002ல இருந்துமே லாஸ்ட் இயர்லாம் இருந்தாங்க. அவங்க எல்லாருமே வந்து இந்த கால்பரில் தயவு செய்து நல்லா எஃபோர்ட் போட்டீங்க அப்படின்னா ஈஸியாக பாஸ் பண்ணி எஸ்ஏ ஆயிடலாம். Open quota, department quota நிறைய பேர் வந்து ஓப்பன் கோட்டாக்கும் எலிஜிபிளாக இருப்பீங்க, டிபார்ட்மெண்ட் கோட்டாக்கும் எலிஜிபிளாக இருப்பீங்க. டிபார்ட்மெண்ட் கோட்டாவை பொறுத்த மட்டும் நம்ம காவல்துறையில் ஜாயின் பண்ணி 5 இயர்ஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம டிபார்ட்மெண்ட் கோட்டாக்கு வந்து எலிஜிபிள். அதை நம்ம கரெக்டாக வந்து பயன்படுத்திக்கிறணும். எல்லாமே வந்து லா எல்லாமே புதுசாக இருக்குது, என்னால் முடியுமா அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து ஸ்ட்ரகிள் பண்ண வேண்டாம். லா எல்லாமே வந்து ரொம்ப ஈஸி தான். ஓகேவா? நம்ம திருப்பி படிக்கிற வரைக்குமே வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நம்ம ஒன்ஸ் படிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். அவங்க சொன்னாங்க, இவங்க சொன்னாங்க, என் சீனியர் சொன்னாங்க, சூனியர் சொன்னாங்க, அந்த ஐடியா சொன்னாங்க, இந்த ஐடியா சொன்னாங்க, அதெல்லாம் வந்து கதைக்கு ஆகாது. நம்மளுடைய வெற்றி நம்ம கையில் மட்டும்தான் இருக்குது. சொல்கிறவன் வந்து சொல்லிக்கிட்டு தான் இருப்பான். அதை நம்ம கேட்டுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது. அதனால எதையுமே காதில் கேட்காம நம்முடைய வேலையை நம்ம கரெக்டாக இருக்கணும். அந்த ஐடியா சொன்னார் அப்படின்னா அந்த ஐடியா வந்து சொல்லிட்டு தான் இருப்பார். அதெல்லாம் தூரத்துக்கு போட்டுட்டு நமக்கு என்ன வேணுமோ அதை நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டு தான் இருக்கணும். அதே மாதிரி இப்போ போன வருஷம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 13 பேஜும் அதே மாதிரி 17 பேஜுமே வந்து நம்மக்கிட்ட படிச்சுட்டு இருந்தாங்க. 17 பேஜ் வந்து எலிஜிபிள் கிடையாது, இந்த வருஷம் தான் அவங்க வந்து எலிஜிபிள். ஆனால் படிச்சுக்கிட்டு இருந்தாங்க.
ஸோ அவங்களுமே வந்து நம்மக்கிட்ட ப்ரீவியஸ் இயர்லையுமே படிக்கும்போது, இந்த வருஷமும் படிக்கும்போதும், இப்போ 18 பேஜ் அவங்களுமே வந்து ஆல்ரெடி வந்து படிச்சிட்டு இருக்காங்க. இவங்க எல்லாத்துக்குமே வந்து ஒரே ஒரு டிஃப்ரெண்ட் தான். சார் என்னுடைய சீனியர் வந்து படிச்சுட்டு இருக்காங்க, நான் இப்போ இருந்தே வந்து படித்தோம் அப்படின்னா பாஸ் பண்ணிடுவேனா அப்படிங்கிற மாதிரி. அதே மாதிரி லா வந்து ஒரு போலீஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிக மிக முக்கியமானது. அதையுமே வந்து எல்லா காவல்துறை சொந்தங்களுமே வந்து புரிஞ்சு வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு லா தெரிஞ்ச போலீஸ்காரன் தான் வந்து எங்கேயுமே வந்து கெத்தா ஒரு கேஸை வந்து அசால்ட்டாக வந்து ஃபேஸ் பண்ண முடியும். லா தெரியாமல் எதுவுமே வந்து பண்ண முடியாது. அதே மாதிரி காவல்துறையில் ஒரு பர்டிகுலர் இயர் வரைக்கும் தான் வந்து நம்மளை வந்து ஒரு மாதிரி ட்ரீட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறமா வந்து வேற மாதிரி ட்ரீட் பண்ணுவாங்க. அப்போது நமக்கு எல்லாமே ப்ராப்பராக வந்து தெரிஞ்சிருக்கணும். லாவை பொறுத்த மட்டும் வந்து நமக்கு ஐபிசி, CrPC, IEA இதெல்லாம் தூர விட்டுட்டு பிஎன்எஸ், பிஎன்எஸ்எஸ், அதே மாதிரி பிஎஸ் இதை வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அதுதான் வந்து நமக்கு வந்து கை கொடுக்கும். இனி வரக்கூடிய காலங்களில் நம்முடைய டெஸ்ட் பேஜ் குரூப்பில் ஆல்ரெடி இருக்கக்கூடிய ஓல்டு காவல்துறை சொந்தங்கள் குரூப்பு, அதே மாதிரி இப்போ புதுசாக ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்குமே வந்து அது வந்து ஃபாலோ ஆகும், ஃபாலோ பண்ணிக்கலாம். அதே மாதிரி கொஸ்டின் பேட்டர்ன்ஸ் எல்லாமே வந்து நமக்கு தெரிஞ்சது தான். 170 கொஸ்டின் இருக்கும். அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 80 கொஸ்டின் வந்து லா கொஸ்டின் இருக்கும். சைக்காலஜி வந்து 40 கொஸ்டின் இருக்கும். தமிழ் வந்து 10 கொஸ்டின் இருக்கும். இங்கிலீஷ் வந்து 10 கொஸ்டின் இருக்கும். CS science, social science, history, geography, polity, economic இது எல்லாமே சேர்த்து ஒரு 30 கொஸ்டின் இருக்கும். டோட்டலாக வந்து 170 கொஸ்டின் இருக்கும். 85 மார்க் வந்து நமக்கு வந்து டெஸ்ட் கண்டக்ட் பண்ணுவாங்க. அதை நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். சேம் டைம் வந்து இப்போ ஐபிசி, CrPC, IEA, PSO இதில் இருந்து நமக்கு ப்ரீவியஸ் இயரில் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஐபிசி வந்து ஒரு 511 செக்ஷன் இருந்துச்சு. CrPC வந்து ஒரு 484 செக்ஷன் இருந்துச்சு. IEA வந்து ஒரு 167 167 செக்ஷன் இருந்துச்சு. அதே மாதிரி பிஎஸ்ஓ வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு 858 பிஎஸ்ஓ இருந்துச்சு. அதையுமே வந்து நம்ம நல்லா ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். இது போக அன்றாட நாட்களில் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் என்னென்ன ஸ்கீம்ஸ் கொண்டு வராங்க, அது வந்து சிட்டிசன்ஷிப்புக்கா இல்லைன்னா காவல்துறை சொந்தங்களுக்கா அப்படிங்கிற மாதிரி அதையுமே வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். காவல்துறை மாற்றங்கள், திட்டங்கள் இதையுமே வந்து போலீஸ் அட்மினிஸ்ட்ரேஷனில் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதை நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். அதே மாதிரி இப்போ ஐபிசியை பொறுத்த மட்டும் இருந்து ஒரு 18 கொஸ்டின் வந்து நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் ஐபிசியில் மட்டும். அதே மாதிரி சிஆர்பிசில இருந்து 22 கொஸ்டின் வந்து நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்.
காவல்துறைக்கும் நீதித்துறைக்கும் உள்ள உறவு முறைகள் பற்றி முழுமையாக விவரிக்கக்கூடியதுதான் வந்து CrPC. ஒரு காவல்துறையில் ஒரு காவல்துறை நபர், இரண்டாம் நிலை காவலர், முதலாம் நிலை காவலர், தலைமை காவலர், இவங்க வந்து ஒரு கேஸை வந்து எப்படி ட்ரீட் பண்ணணும், ஒரு ஆண் ஒரு பெண் அவங்கள வந்து எப்படி அரெஸ்ட் பண்ணணும், எந்த டைமுக்குள்ளே அரெஸ்ட் பண்ணணும், அதை எப்படி வந்து பதிவு பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி எல்லா டீட்டெயிலுமே வந்து CrPCயில் வந்து இருக்கும். அதாவது ஐபிசி வந்து ஒரு ஆணோ பெண்ணோ தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு என்ன செக்ஷன், என்ன தண்டனை, அதை மட்டும் பனிஷ்மெண்ட் என்ன, அதை மட்டும் சொல்லக்கூடியதான் ஐபிசி. CrPC வந்து ஒரு ஆணோ பெண்ணோ தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்கள எப்படி காவல்துறை வந்து ஹேண்டில் பண்ணணுமோ அதை சொல்லக்கூடியதான் CrPC. IEA வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஆணோ பெண்ணோ தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னா அதுக்கான தடயங்கள் என்ன, எவிடன்ஸ் என்ன, அதை வந்து சொல்லக்கூடியதான் நம்ம IEA. ஓகேவா? அதை விட்டுட்டு PSO ஒன்று இருக்குது, தமிழ்நாடு காவல் நிலைய ஆணைகள். கிட்டத்தட்ட 47 அத்தியாயம் 858 ஆணைகள் இருக்குது. இந்த ஆர்டர்ஸ் எல்லாமே வந்து நமக்கு எல்லாமே வந்து முக்கியம் கிடையாது. ஆனால் அதில் ஒரு சிலது வந்து பார்த்தீங்கன்னா மிக மிக முக்கியமானது. ஃபார் எக்ஸாம்பிள் ரயில் வாரண்டு, அதே மாதிரி வந்து நைட் ரவுண்ட்ஸு, பேரா டியூட்டி, எக்ஸெட்ரா. இந்த மாதிரி எல்லாத்துக்குமே வந்து நம்ம காவல்துறையில் இருக்கோம் அப்படின்னா நம்ம ஒவ்வொரு டியூட்டியுமே எல்லாமே வந்து ஒவ்வொரு PSO order இப்படி தான் வந்து நம்ம வந்து பார்த்துட்டு இருப்போம். அதை நம்ம நல்லா தெரிஞ்சுக்கிறணும். ஓகேவா? இப்போ ஏஆர் இருக்காங்க அப்படின்னா ஏஆர் வந்து இப்போ கைதி எஸ்கார்டு போகிறாங்க அப்படின்னா அதுக்கு ஒரு PSO வந்து உண்டு. அதே மாதிரி பேரா டியூட்டி ஒருத்தவங்க வந்து பார்க்காங்க அப்படின்னா அதுக்கு ஒரு PSO வந்து உண்டு. அதே மாதிரி சிஎம்முக்கு வந்து ஒருத்தவங்க வந்து எஸ்கார்டு போகிறாங்க, சிஎம் டியூட்டியில் வந்து இருக்காங்க அப்படின்னா அதுக்கு ஒரு PSO உண்டு. இது எல்லாம் சேர்ந்தது தான் வந்து தமிழ்நாடு காவல் நிலைய ஆணைகள். நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா ஐபிசிலேருந்து ஒரு 18 கொஸ்டின், சிஆர்பிசிலேருந்து ஒரு 22 கொஸ்டின், ஐஇலேருந்து ஒரு 10 question, PSO police standing order Tamil Nadu காவல் நிலைய ஆணைகள் அதுலேருந்து ஒரு 14 கொஸ்டின்ஸ் இருக்குது. அதே மாதிரி போலீஸ் அட்மினிஸ்ட்ரேஷன் ஒரு 16 கொஸ்டின் இருக்குது. இந்த போலீஸ் அட்மினை பொறுத்த மட்டும் வந்து நம்ம அன்றாட நாட்களில் காவல்துறையில் நடக்கக்கூடிய, நமது தமிழ்நாடு காவல்துறையில் நடக்கக்கூடிய மிக முக்கியமான திட்டங்கள், ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தோம் அப்படின்னா நிறையா ஆப்ஸ்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரீசெண்ட் டைமில் வந்து லான்ச் பண்ணாங்க. அந்த மொபைல் செயலி வந்து எதுக்கு வந்து யூஸ் ஆகுது? வயதான முதியவர்களுக்கா, இல்லைனா இளைஞர், அதே மாதிரி இளவட்டம் அவங்களுக்கு வந்து யூஸ் ஆகுதா அப்படிங்கிற மாதிரி அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? அது வந்து என்ன பர்பஸ்க்காக வந்து லான்ச் பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். அதை நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். அப்போது லாவை பொறுத்த மட்டும் வந்து காவல்துறைக்கு வந்து மிக மிக முக்கியமானது. அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இனி வரக்கூடிய நாட்களில் நம்ம லாக்கு மட்டும் தனியாக கிளாஸ் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம்.
IPC, CrPC, IEA, PSO, police administration இது எல்லாத்துக்குமே கிளாஸ் இருக்கும். அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. கிளாஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து நான் அடுத்தடுத்த வீடியோ தொகுப்பில் நான் தனித்தனி வீடியோவை தரேன். அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த வீடியோ தொகுப்பு வந்து காவல்துறை சொந்தங்கள் எல்லாருமே வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதுக்காக தான் இந்த வீடியோ தொகுப்பு. அதே மாதிரி அட்மிஷனும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா போய்கிட்டு இருக்கு. கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே இருக்குது. அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டுக்கலாம். அதே மாதிரி ஆல்ரெடி நம்மக்கிட்ட படித்த காவல்துறை சொந்தங்கள் அவங்களுக்கு ஒரு ஃபீஸ் பேமெண்ட் இருக்கும். அதே மாதிரி புதுசாக ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஃபீஸ் இருக்கும். அதை தான் வந்து பேமெண்ட் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? லாஸ்ட் டைம் வந்து நம்ம ஆடியோ கிளாஸஸ் பார்த்தோம். அதையுமே வந்து இந்த கிளாஸஸில் வந்து ஆடியோ கிளாஸஸ் வந்து நம்ம அட்வான்ஸாக வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதையுமே வந்து பார்த்துக்கலாம். ஓகேவா? சேம் டைம் வந்து ஜூன் மாதம் தான் வந்து கால்பர் ஆகுது, நம்ம வந்து ஃப்ரீயாக இருந்துக்கலாம், கால்பர் ஆனதுக்கு அப்புறமா படிச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நிறையா காவல்துறை சொந்தங்கள் வந்து பிளான் பண்ணி இருப்பீங்க. அப்படி இருக்க வேண்டாம். இப்போ இருந்தே படிச்சீங்க அப்படின்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா புதிய லா வந்து படிக்க போகிறோம், எல்லாமே புதுசாக இருக்கும். செக்ஷன்ஸ், சாப்டர்ஸ் எல்லாமே வந்து புதுசாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதையுமே வந்து நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ இதில் உங்களுக்கு காவல்துறை சொந்தங்களுக்கு வந்து ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்டில் வந்து லீவ் பண்ணுங்கள். அதுக்கு தகுந்த விளக்கம் வந்து பதிவேற்றம் செய்யப்படும். கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே நான் வந்து அட்டாச் பண்ணியிருக்கேன். அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணி டீட்டெயில் கேட்டுக்கோங்க. டெலிகிராம் லிங்குமே இருக்குது. அதை கிளிக் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா டெலிகிராமில் உங்களுக்கு லா கொஸ்டின்ஸ் எல்லாமே வந்து அப்டேட் ஆகும். அதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ நம்முடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ தொகுப்பை காவல்துறை சொந்தங்கள் எல்லாத்துக்குமே, டிபார்ட்மெண்ட் கோட்டா யாரெல்லாம் படிக்காங்களோ எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லிக்கோங்க. அப்போ தான் ரெகுலராக போடுற வீடியோ எல்லாமே வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து கிடைக்கும். ஓகேவா? ஸோ நன்றி, வணக்கம். காவல்துறை சொந்தங்கள் எல்லாத்துக்குமே வந்து இதை ஷேர் பண்ணுங்க. Okay, thank you.